வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று கடைசி நாள் ஆதார் அட்டை சார்ந்து பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் ஓர் முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் யுஐடிஏஐ அமைப்பு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்கள் ஆதார் எண்ணை பேன் அட்டையுடன் இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தற்போது வருமான வரி கணக்கு தாக்கல், ஐடிஆர் செய்தல், புதிய வங்கிக் கணக்கை தொடங்குதல் அல்லது பெரிய அளவிலான பணத்தை பரிவர்த்தனை செய்தல் என்று ஒவ்வொரு நிதிப்பணிக்கும் பேன் அட்டை அவசியம். இதுபோன்ற நிலையில் உங்கள் பேன் கார்டு செயலிழந்தால் அது சிக்கலை ஏற்படுத்தும். பேன் கார்டு என்பது வருமான வரித்துறையால் வழங்கப்படும் பத்து இலக்க தனித்துவ குறியீடாகும். இது ஒரு தனிநபரின் அனைத்து நிதி பரிவர்த்தனையும் கண்காணிக்க உதவுகிறது. இதனை ஆதாருடன் இணைக்க தவறினால் வங்கி கணக்கை திறப்பது, கடன் வாங்குவது அல்லது கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு பெறுவதில் சிக்கல் ஏற்படலாம். பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இன்னும் இணைக்கவில்லை என்றால் தாமதம் செய்ய வேண்டாம். டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் இரண்டு ஆவணங்களும் இணைக்கப்படாவிட்டால் உங்கள் பேன் அட்டை செயலிழந்துவிடும் என்று வருமான வரித்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. வரிகளை தாக்கல் செய்வது, வங்கி கணக்கை திறப்பது அல்லது முதலீடுகளை செய்வது கடினமாகிவிடும். இந்த இணைப்பை செய்ய வேண்டிய கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தொன்று ஆகும். இந்த காலக்கெடுவிற்குள் நீங்கள் உங்கள் ஆதார் மற்றும் பேன் அட்டை இணைக்க தவறினால் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் உங்கள் பேன் அட்டை செயல்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நிதி சார்ந்த எந்த ஒரு பரிவர்த்தனையும் மேற்கொள்ள முடியாமல் போகும். பேன் கார்டு வைத்திருப்போர் அனைவரும் தாமதம் செய்யாமல் உடனடியாக இந்த இணைப்பை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் புதிய பேன் அட்டை வாங்குவோருக்கு ஆதார் தானாகவே இணைக்கப்பட்டுவிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே உங்கள் பேன் அட்டை செயல்படாமல் போவதை தவிர்ப்பதற்கு உடனடியாக பேன் மற்றும் ஆதார் இணைப்பை உறுதி செய்ய வேண்டும். இதற்கான கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.